ஹாய் நண்பா, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இங்கே பாருங்கள், இந்த குரங்குக்கு வாழைக்கானா எவன் பிடிச்சி வெட்டுனான்னு தெரில, இல்லை இதுங்களே கடிச்சிக்கிட்டு பிச்சுக்கிட்டு போயிடுச்சுன்னு தெரியல. மொண்டுவால் குரங்கு மந்தி, ஆனால் சரியான சேட்டை பண்ணுறான். கொஞ்சம் நஞ்ச சேட்டை இல்லை. வண்டியை நிறுத்தினா தான் ஓடி அந்த வண்டி மேலே ஏறுறான். மிரட்டினோடனே ஓடி போச்சு. இருக்கிற எந்த குரங்கையும் பக்கத்தில் விட்றதில்ல. எதுனாவது ஒரு குரங்கு கிட்ட வந்துருச்சுன்னா பிடிச்சி கடிக்கிறான். அவ்வளோ வெறியில் இருக்கிறான் மாப்பிள்ளைக்கு. சரி ஓகே, இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மாதேஸ்வரன் மலை தான். சரியான நல்லா forest, ஜில்லுன்னு காற்று, மழை பெஞ்சிருக்க மாட்டேங்குது. நைட்டு சரியான மழை. யானைங்கெல்லாம் ரோட்டில் வந்துட்டு போயிருக்கு. அதுக்கான அடையாளம் வந்து அங்கங்கே பார்த்தீங்கன்னா யானை லத்தி தான் கிடக்குது. நைட்லாம் வந்தால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக வரணும். ஏன்னா ரோட்லேயே நிற்கிதான் யானை. ஒரு கூட்டம் தெரியுதா சொன்னாங்க ஃபாரஸ்ட்காரரு. தம்பி நைட்லலாம் போகாதீங்கப்பா அப்படின்னாங்க. ஓகே, நைட்டில் நம்ம வர ஐடியாவே இல்லை. காலையில் 8 மணி, இது பார்த்தீங்கன்னா 8 மணிக்கு கிளம்பணும். ஒரு 2 மணிக்கு ரிட்டர்ன் வந்துட்டோம். மாதேஸ்வரன் மலை கோயிலுக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கூட்டம் கம்மியாக தான் இருக்குது. கோயில் நல்லா ஜம்முன்னு இருக்குது. ஏதோ தான் புதுசு புதுசாக எல்லாம் கட்டியிருக்கானுங்க. ஆனால் அங்கே இருக்கிற எல்லாம் பிச்சைக்காரனுங்களாட்டங்குது. போனாலே பிச்சை பிடுங்குற மாதிரி சுற்றி வந்து காசு காசு காசுங்கிறானுங்க. கொஞ்சம் போகிறவங்கெல்லாம் நீங்களே பொருள் வாங்கிட்டு போயிருங்க. ஒரு 5 நிமிஷம் தனியாக நிற்க முடியாது. சுற்றியும் கூடிக்குவாங்க, காசு கேட்டுக்கிட்டே இருப்பானுங்க. ஏதோ ஒரு பொருளை கையில் கொடுத்துட்டு அதுக்கு 50 100 ரூபா பில்லை போட்டுருவானுங்க. அதில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக கவனமாக இருங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி நாங்கள் போனதில் பூ பழம் இதெல்லாம் வச்சுட்டு அதுக்கே 200 ரூபா போட்டானுங்க. கம்மியாக தான் இருக்குது. அதனால் நம்ம கீழே வாங்கிட்டு போகிறது சேஃப்டி. கோயிலில் போய் சாமி கும்பிடலான்னு போனால் இந்த அர்ச்சனை பண்ணுறதுக்கே 25 ரூபா கேட்குறானுங்க. அநியாயமாக இருக்குது. காசு 25 ரூபா வச்சுட்டு போங்கிறானுங்க. அப்புறம் அப்படியே எல்லாம் பார்த்துட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு கீழெல்லாம் சுற்றி பார்த்துட்டு மயில் கீழெல்லாம் சுற்றிட்டு திரிஞ்சு நடுமலை மாதேஸ்வரன் மலைக்கு கீழே போனோம். கீழே நல்லா தண்ணி போயிட்டுருக்கு. அங்கே யாரும் பூசாரிங்க யாரும் இல்லை. நீங்களே கொஞ்சம் பாருங்கள், அதையும் காமிக்கிறேன். இந்த காடு பார்த்தீங்கன்னா வீரப்பன் இருக்கும்போது பயங்கரமாக இருந்ததாக சொல்கிறாங்க. ஏன்னு கேட்டால் ஃபுல்லுமே எனி டைம் ரோந்துலேயே இருப்பாங்களாம். மிலிட்ரி இராணுவம் செக் போஸ்ட்லேயே ஃபுல்லாக கூட்டமாக தான் இருக்கும் எப்பயுமே. ஏன்னா தேடுதல் வேட்டைங்கும் போது சும்மா இல்லை. நம்ம இந்த ஏரியா ஃபுல்லுமே ஒரு 4000 இராணுவ வீரருக்கு மேலே இங்கே தான் இருந்தாங்க அப்படின்னு நிறைய டைம் சொல்லியிருக்காங்க, கேள்விப்பட்டிருக்கோம். ஏன்னா வீரப்பன் அவர்கள் இருந்த காடே இந்த காடு தான். இதிலிருந்து தான் அவருடைய வாழ்க்கை பயணம் தொடங்குச்சு. 16 வயசுலேருந்து அவர் சாகிற வரைக்கும் இங்கேருந்து மேற்கு தொடர்ச்சி மலையிலேருந்து தருமபுரி கட்டி முதுமலை forest, சத்தியமங்கலம், கேரளா, கர்நாடகா இப்படி ஃபுல்லாகவே அவர் சுற்றுப்பயணம்தான். ஒரு மனுஷன் எப்படி தான் 36 வருஷம் காட்டில் நடக்கிறாரே தெரியல. அவர்லாம் வந்து தெய்வம்னு தான் சொல்லணும். ஏன்னு கேட்டால் எத்தனை மிருகம், எத்தனை காட்டை பார்த்துருப்பாரு, எத்தனை விலங்கு, எத்தனை விஷப்பூச்சிகளை பார்த்துருப்பாரு. அடடா, சொல்லி மாள முடியாது.
நாங்கள் இன்றைக்கி கோயிலுக்கு வந்திருக்கோம். எல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அடுத்த வீடியோவில் அதை பற்றி முழுசாக நாம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கீழே போனோம். கீழே ஃபுல்லுமே தண்ணி வந்துட்டுருக்கு. இதுதான் நடுமலை மாதேஸ்வரன். இங்கே கும்பிட்டுட்டு தான் மேலே மலைக்கு போகணும். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க, இதுக்கு மேலே சொந்தமாக எப்படி பார்க்குறோம் ஓடுதுன்னு பாருங்கள் நீங்களே ஓன் வாய்ஸில்.
ம் மை வா வா பூசேரி, வா பூசேரி. ஆ ஆ ஓகே. ஆ சரி, ஓகே, வா வா பூசேரி. என்ன பூசேரி?
இங்கே பாரு, வந்து குரங்கு பாரு. என்னது? நீ என்ன பண்ண அதை பண்ணியிருப்ப?
ஒன்றும் பண்ணாது, வா அப்பா கூட.
ஐயம்மா.
ம் இறங்கு, படியில் இறங்கு.
அம்மா அங்க வாங்க பாரு.
ம் அங்கே இருக்கு.
அப்பா கோயில் வந்துருக்கோம்.
ம்
இதுதான் நம்ம கோயில்.
இது நடுமலை மாதேஸ்வரன்.
அப்பா
இங்கே சாமி கும்பிட்டுட்டு தான் மேலே போகணும்.
அங்கயா?
ம் போகலாமா?
ஏய் போனா கொங்கு வந்துடும்.
ஆ
கொங்கு வாமா வா
ம்.
வாப்பா வா, ஃபைன் போய் வா.
ஏன் பயந்து போயிடுவியா?
எங்க இருக்கு?
கீழே தான் போகணும். பள்ளியா?
எங்க இருக்குது?
கீழே போகணும், யானையை பார்க்க போகணும், வா.
இல்ல.
ம்
கொங்கு பக்கத்துல போமா?
குரங்கு பார்க்க போகலாமா? ம் இரு இரு, ஒரே நிமிஷம். ம் கை விடு.
அம்மா இல்ல, வாமா பாத்துக்கை.
போகலாம்.
யாரு?
அது மேலே இருக்கிறாங்க, போகலாம் போகலாம். ம் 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 அங்கே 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 இருக்குது, அங்கே இருக்குது.
பாப்பலாம்.
ம் போகலாம்.
பா, அதுதான் சாமியா?
ம்
இதுதான் அது.
அதுதான் போதும், இப்படியே வா போகலாம்.
வா. சாமி.
இல்ல.
ஆ?
என்ன சாமி?
என்ன சாமி?
இதோ அங்க போய் நீலா.
நிலா சாமியா? அதே நிலா சாமி.
அங்க போய் தண்ணி.
தண்ணி போகுது.
வா போலாம்.
எங்கே போகலாம்?
வீட்டுக்கு.
வீட்டுக்கா?
ம்.
ஆ.
எங்க போகணும்?
எங்கே வீட்டுக்கு தான் போகணும். சாமி கும்பிட மேலே போகணும் கோயிலுக்கு.
மேலையா?
ஆ, மலைக்கு போகணுமா?
ஆ, போகலாம்.
ஆ.
எங்க மயக்குது?
மேல் மலைக்கு.
அம்மா.
ம்.
எங்க சும்மா இருக்குப்பா.
ம். ஸோ என்னத்தான் பண்ணுறாலே தெரில.
வந்துடா. அப்பா.
ம்.
அங்கே இல்லை.
ஆ.
இல்லை, நான் வந்துட்டேன்.
நீ வந்துடுறியா? நீ அங்கே அப்படியே கூட்டிகிட்டு போ சூர்யாவை.
இல்லை, அங்கே இல்லைப்பா.
ம்.
நான் வந்துட்டேன்.
இல்லை, அப்படியே மேலே போகலாம்.
மேலையா?
ஆ.
மேலையா?
ஆ.
இங்கயா?
ஆ.
வா போலாம்.
ஆ, போங்க.
பாதா.
ம், இரு, நான் முன்னாடி போகிறேன், நீ நடந்து வா. இங்கே நில்லு நில்லு.
ம்.
ஆ, இரு, நான் முன்னாடி போகிறேன். அம்மா கூட வா.
என்ன?
இரு, அம்மா கூட வா, நான் போட்ட வீடியோ எடுக்கிறேன் ஒன்று. ஆ.
நீ மேலே போயா?
ஆ, இங்கே நில்லு. ஆ, நடந்து வா.
எனக்கு நானும் உள்ள.
ஆ?
நானும் உள்ள.
நீயே
நானும் உள்ள.
உழுவுலியா?
ஆ.
ஏறுவியா?
ஆ.
கால் வலிக்கல? போய் சொல்லாத.
கிட்ட வைக்கும்.
கோயிலுக்கு வந்தால் வலிக்காதுன்னு சொல்லு.
பைக்கில்.
நடிக்கிற.
இன்னைக்கு அதுக்குன்னே லீவ் போட்டு பலாட்டு.
ஆமா.
ம்.
ஆமா.
ஆண்டி வாங்கிட்டாப்பா.
இரு, நான் மேலே போகிறேன், ஒரு நிமிஷம். ஆ, வாங்க. ஏன் ஏற முடியலையா? புரியல. ஏற முடியலையா?
ஏறு முழுது.
ஓ, ஏற முடியுதா? வர்றா. ஆ. ஐயப்பா, உங்களால் என்னால் ஏற முடியல.
ஏப்பியா? ஐயப்பா,
அன்னைக்கு கால் வைக்குதா?
ஆமாம், தூக்கிட்டு போகிற என்ன?
நடந்து வா, அப்படிதான் வைக்கும்.
அடி பாவி, நடந்து வாங்குறா. ஏன் என்னை தூக்கிட்டு போக மாட்டியா?
எனக்கே முடியல.
ஆ, ஏங்க புரியல.
என்னாலே முடியல.
பார்த்து இன்னும் கீழே போயிட்டு நடந்து வந்துருப்போண்ணா.
அப்பா.
ஏப்பா.
போகும்போது போயிடலாம், வரும்போது தான். அப்போ
வா.
நீ வரேன்.
ஆமா.
அப்பா.
என்ன செடி அழகா இருக்கு?
மோசே.
மிளகா செடியா?
இங்கே யார் மிளகா செடி போட்டது?
நானா?
நீயா?
நேற்று நான் போட்டேன்.
எப்போ வந்து போட்ட?
நேற்று.
நேற்று வந்தியா?
ஆ.
எனக்கு தெரியாம எப்போ வந்த?
யானை தூத்து வந்துச்சு.
யானை?
யானை தூத்து வந்துச்சு.
யானை குடிக்க வந்துச்சா?
ஆ.
வா பாடா, கீழேருந்து ஏரியா வந்துட்டேன். டயர்டு, காலெலாம் வலிக்குதா?
வா.
முடியலையா?
அங்க வா.
அங்கே என்னத்துக்கு? ஆ, புரியல.
கொங்க பாப்பலாம்.
குரங்கு பார்க்க. இது வரைக்கும் குரங்கு பார்த்தது பார்த்தாதா? இங்கே பாரு, குரங்கு இருக்குது பாரு.
எங்க?
ஆ, அங்கே பாரு, போய் பாரு, ஒளிஞ்சிக்கிட்டு இருக்குது.
வந்து. இது அதெல்லாம்.
ம்.
அதெல்லாம் கொங்கு வரல.
ஆ, ஆட்டு ஆட்டு.
அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு. சுத்தி சுத்தி.
திட்டுதா?
அங்க பாரு, குத்தி.
குட்டி.
ஆமா.
ஆட்டு. ஆ.
வா. அம்மா.
போ, போய் செருப்பு போடு.
அங்க பாரு.
ம்.
அங்க பாரு.
செருப்பு இல்லையா? தண்ணி தண்ணி கொடு. களைச்சி போச்சு, களைச்சி போச்சு.
உடனே பிரிக்கிறது.
செருப்பு இல்லையா? செருப்பு இல்லையா?
செருப்போடு சாமி.
தண்ணி.
தண்ணி
தண்ணி எங்க?
இங்கே
இங்க இருக்குது, வாடா. செருப்பு போடுறா.
தண்ணி தான்.
போ, உங்கள் அம்மாட்ட இருக்கு தண்ணி.
செருப்பு போட்டு காலில் போடு. போயிட்டு எங்க போறான்?
அப்படியே போ, அப்படியே போ, நேராக போகணும், அப்படி தான் போகணும். எங்கே? அங்கங்க தண்ணியா?
ஏய் அம்மா, அது
என்ன இருக்கு?
தண்ணி இருக்குது.
என்ன பண்ணுறா?
தண்ணி வேணுமா?
தண்ணி வேணுமா அவளுக்கு?
அதுதான்.
பைத்தியம்.
ஏய், ஐயா, தண்ணி.
ம்.
எதை அப்புறம் குடிப்ப?
தண்ணி இருக்குது.
மாதா கோயிலுக்கு வரும்போதெல்லாம் அந்த ட்ரெஸ் தான். அந்த டைம் வந்தா அப்படித்தான். செருப்பே விலை கம்மியா இருக்கு.
கம்மி இதெல்லாம்.
நேற்று ரேட்டு ஜாஸ்தி இருந்திருக்கான், இன்னைக்கு கம்மியாக இருக்கும்.
மொட்டை இல்லையே, மொட்டை மொட்டை.
அம்மா.
மொட்டை நீ அடிடி மொட்டை.
அவ பேரு மொட்டை தான். குளிக்கிறது இங்கதான்டா, இங்கதான் போய் குளிக்கணும்.
எங்கே குளிக்கிறது?
அப்படிதான் வாடி.
நாங்கள் குளத்துல தான் குளிப்போம்.
இங்க குளம் இருக்கு, அந்த கீழையா?
ம்.
அங்க நடந்துட்டு இங்க வந்து
வா.
பாத்ரூமும்
ஐயோ, வாங்க.
இதோ அங்க இருக்கு பாத்ரூமு.
பாத்ரூம் வேணுமா? போறியா?
குளிக்கிறதுக்கு போறோம்னா போகணும்.
ம்.
அங்கிருந்து நடந்து இங்க வரணும்.
அம்மா, அப்பா, அப்பா.
எங்க போய் சாமி கும்பிட்டு வா, நீர் வெட்டிட்டு வா. ஆ வா வா வா.
அப்பா.
ம். சரி, நீங்கள் போங்க, வரேன் பின்னாடியே. ம். எங்கே போகிறோம்?
எங்க போதும், எங்க போதும், எங்காச்சும் போதும்.
எது? எங்கேயாச்சும் போகிறோம், எங்கே போகிறேனே தெரியல.
உள்ள போகணுமா இன்னும்?
ம்.
அது வண்டி.
வா வா, கை பிடிச்சிக்கோ. யாரும் பிஸ்னஸாக பண்ணுறானே.
3 பை. எனக்கு
நான் போய் வண்டிக்கலாம், அம்மா வந்து தேடட்டும்.